பிரியா, நான் போயிட்டு வந்துடுறேன்.
என்ன அத்தை, என்ன சட்டி முட்டியோட கிளம்பிட்டீங்க? வீட்டை விட்டு காலி பண்றீங்களா?
வீட்டை விட்டு காலி பண்ணவா? அன்னைக்கு பத்திரிக்கை கொண்டு வந்தாங்கல்ல என் ஒண்ணு வீட்டு சித்தப்பா பையன், அவங்க வீட்டுல இன்னைக்கு தான் விசேஷம்.
ஆமா சொன்னீங்க.
போய் ஒரு 500 ரூபா மொய் வச்சுட்டு, நான் மட்டும் சாப்பிட்டா பத்தாதுல, அது பிரியாணி போடுறாங்களாமா.
அதுக்கு
அதுக்குதான் இங்க இருந்து 2 பாத்திரம் தான் எடுத்துட்டு போறேன். கொஞ்சம் ஏதாவது தப்பா நினைப்பாங்கல்ல, அங்க ஒரு 4-5 பாத்திரத்தை எடுத்து வைக்கிறத ஃபுல்லா எடுத்துட்டு வந்துடுறேன்.
வைக்கிறது பூரா எடுத்துட்டு வந்து என்ன பண்ண போறீங்க?
500 ரூபா மொய் செய்யறான். இன்னைக்கு நம்ம வீட்டுல ஞாயிற்றுக்கிழமை எதுவும் எடுக்காம அங்கே கொண்டு வந்து இங்க சாப்பிட்டோம்னா எவ்வளவு காசு மிச்சமாகும்?
அந்த 500 ரூபாய் எங்கே சமைச்சு தின்னலாம்ல.
அவன் நமக்கு 500 ரூபா மொய் வச்சிருக்கால.
அவங்க காசை கொடுத்துட்டு அவங்க சொத்தவே எடுத்துட்டு வருவீங்களா நீங்க?
விடுடி,
அந்த சட்டி முட்டியெல்லாம் ஒழுங்கு மரியாதையா கொண்டு போய் வச்சுட்டு போறதா இருந்தா சொல்லு.
அதெல்லாம் முடியவே முடியாது. நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு தான் வருவேன்.
இனிமேல் நீ வீட்டுக்குள்ள இடம் கிடையாது.
நான் வீட்டுக்குள்ள வராட்டி பரவாயில்ல, போடி.
போ போ. மாமா மாமா, நான் பேசுறதுல உனக்கு காதுல விழுவாது. இன்னைக்கு உங்க அம்மா வந்தாங்கன்னா வீட்டுக்குள்ள விடக்கூடாது.
சொல்லுடி என்னடியே?
அவங்க எங்க பண்ணாலும் அசிங்கப்படுத்திட்டே இருக்காங்க.
ஏன்டி?
ஆமா, பிரியாணி வாங்கிட்டு வரேன்ட்டு போயிருக்காங்க.
ஏ ஆமாடி, எங்க போனாலும் என்ன அதை சொல்லி வம்பளுக்குறாங்கடி. மொத்தத்துக்கு வேற வேலையே இல்லடி. நானும் சொல்லி சொல்லி பார்த்துட்டேன்.
ஆமா, நீ இப்படியே இரு, அவங்க வீட்டுக்குள்ளே விடக்கூடாது.
இன்னைக்கு வரட்டு, ரெண்டுல ஒன்று பார்த்துடலாம் இன்னைக்கு. சரியா?
தம்பி தம்பி,
அம்மா என்னம்மா எப்போனா 4 சட்டி எடுத்து வருவோம், இன்னைக்கு நம்ம 2 சட்டி தான் எடுத்து வந்திருக்க.
உன் பொண்டாட்டி தான் இருக்காள கடைங்காரி, போகும்போதே தடங்கள் மேல தடங்கள் பண்ணி அங்க போகூடி தீந்துருச்சுடா.
ஐயோ ஐயோ
உனக்காக அப்படியே அம்மா பார்த்து பார்த்து எடுத்து வந்து போய் சாப்பிடு வச்சு.
அம்மா நல்லா சூடா இருக்குமா? அவள்கிட்ட சொல்லிடாத, நான் ஏற்கனவே வீரப்பா அவட்ட பேசி விட்டேன்.
நான் சொல்ல மாட்டேன்.
நானு சொன்ன ரெண்டு சேர்த்து விட்டுட்டு அனுப்பி விட்டுருவா. கம்முன்னு இரு, ஓகேவா?
சரி நீ போய் சாப்பிடு, அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
நான் சாப்பிட்டு வந்துடுறேன்.
இதுக்கு எதுக்கு வெள்ளையும் சொல்லையும் மாலையனும்?
<laughs>